வணக்கம், big topic with Karthick Maayakumar. நாளைக்கு மாக் ட்ரில் நம்ம நாட்டில் கண்டக்ட் பண்ணப்படுதுல. இந்த நேரத்தில் ரிஹர்சலை ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பர்டிகுலர் இடத்துல. அதை பற்றியும் இந்த Pakistan தரப்பு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி தெரியுமா இருக்கு, கோபமாக கெஞ்சுறது எப்படின்றத லிட்டரலாக நாம கற்றுக்கலாம், அப்படி இருக்குங்க. அதை பற்றியும் UNSCயில் Pakistan ஓட மானத்தை வாங்கியிருக்காங்க. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். Pakistan இப்போ என்ன திரும்ப ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க, எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம், எங்களோட முழு படையவும் நாங்கள் பயன்படுத்த தயங்கவே மாட்டோம். யாருக்கு எதிராக? இந்தியாவுக்கு எதிராக. தப்பு பண்ணது இவங்க, நமக்கு எதிராக முழு படையை பயன்படுத்துவாங்களாம். அது அணு ஆயுதத்துக்கு கூட வழிவகுக்கலாம்னு சொல்லி த்ரெட் பண்ணுறாங்க. ஏங்க, அவங்க கிட்ட இருக்கிறதுல நம்ம கிட்ட அந்த ஆயுதங்கள் நிறைய இருக்கு. எஸ்பெஷலி அணு ஆயுதங்களை சுமந்துட்டு போற அந்த மிசைல்ஸ் இருக்குல்ல, அது நம்ம கிட்ட தான் இருக்கு. அவங்க கிட்ட பெருசாக அந்த லான்ச்சிங் சார்ந்து பெருசாக கிடையாது. ஆனால் என்ன வாய் பார்த்தீங்களா, அவங்களுக்கு பண்ற பயங்கரவாத தப்பை பண்ணிட்டு ஏதோ இவங்க நல்லவங்கன்ற மாதிரி இன்னசென்ட்ன்ற மாதிரி இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் எங்களோட முழு படைபலத்தை பயன்படுத்த முடியும்னு இவங்க த்ரெட் பண்றாங்கன்னா, உலகத்திலேயே பெரிய இராணுவங்கள் சார்ந்த பட்டியலில் இந்தியா பிரதான இடத்துல இருக்கு. அப்போ நாம நம்மளோட முழு படைபலத்தை பயன்படுத்தினா Pakistan உக்கு அவ்வளோ சீனா தேவையில்லை. நதிநீரை தடுக்கிறது போர் நடவடிக்கையாக நாங்கள் கருதுறோம், இந்தியா அதை பண்ணிடுச்சு, பதிலடி கொடுத்தே தீருவோம். இதெல்லாம் சொன்னாங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் பார்க்குறப்ப என்ன இவங்க இவ்வளோ ஆவாசா பேசிட்டு இருக்காங்க, இது நம்ம மேலே கோவத்தில் இருக்க மாதிரி தெரியுது, நம்ம தானே கோவப்படுறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படியே செகண்ட் ஹாஃபை பாருங்க. இதுக்கு தான் சொல்கிற போர் வேண்டாம். இவ்வளோ தூரம் பேசிட்டு ஆவாசா கீழே வந்து முடிக்கிறது போர் வேணாம். ரஷ்யா சீனா கண்டிப்பாக இந்த விஷயத்தில் உதவி பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு நாடுகளும் ரெண்டு பெரிய சக்திகள். நீங்கள் நினச்சா இந்தியா கிட்ட பேசி இந்த விஷயத்தை அப்படியே நீர்த்து போக செய்யலாம். ஸோ தயவு செஞ்சு பேசுங்க. ஸோ இந்த ரெண்டு பெரும் சக்திகளால் நியாயமான விசாரணை நடத்தப்படும், அதை நாங்கள் ஆழமாக நம்புகிறோம் அப்படின்னுது Pakistan. புரியுதா? நாங்கள் எப்பவுமே இந்தியா பயங்கரவாதிகளை வச்சு அடிச்சிருவோம், திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் இது போல ஏதோ போர் கீருன்றாங்க, எங்கள் நாடு இப்போலாம் தாங்காது இதெல்லாம் வச்சுக்கிட்டு, அதனால் இந்தியா கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்னு அடி பணிஞ்சிருக்கு Pakistan. இதுதான் Pakistan ஓட ரெட்டை விஷம்ன்றது. முதல் பாதி வரைக்கும் ஆஹா ஓஹோன்றது, ரெண்டாவது பாதியில் ஐயோ சாமின்றது இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த முறை இந்தியா Pakistan என்ன கெஞ்சினாலும் விட்டுற மாதிரி தெரியல. ஜான் போல்டன் இவர் யாருன்னா அமெரிக்காவோட அதிபர் இருக்கார்ல ட்ரம்ப், இவர் முத முறை அமெரிக்க அதிபரானார் ஞாபகம் இருக்கா? அந்த டைம்ல தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவருங்க. NSAன்னு சொல்லுவாங்க, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். ஆனால் இப்போ அந்த போஸ்டிங்கில் கிடையாது, ஓகேவா? அப்போ இருந்தாப்புல அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க.
நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அதை தான் அவர் இங்கே ரிவீல் பண்ணியிருக்காரு. லெஜிட்டிமேட் ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ்னு சொல்கிறாரு. இப்போ இந்தியா Pakistan உக்கு எதிராக மிலிட்டரி ஆக்ஷன் எடுக்க ரெடியாக இருக்குல்ல, அதை தான் அவர் இங்கே மென்ஷன் பண்ணுறாப்புல. ஸோ தற்காத்துக்கிறதுக்காக இந்தியா கண்டிப்பாக இதை செய்யலாம், தப்பே கிடையாது. ஆனால் இந்தியா அதுக்கு முன்னாடி எல்லா விதமான ராஜதந்திர விஷயங்களையும் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இந்த டிப்ளமேட்டிக்கான அவென்யூஸ் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சிருங்க. அதில் எதுவுமே வேலைக்கு ஆகலை, இப்போ இந்தியா கேட்குறத Pakistan செஞ்சு கொடுக்கல அப்படின்னா மட்டும் உங்களோட மிலிட்ரி கவுண்டர் ஸ்ட்ரைக்கை நீங்கள் ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. நான் நினைக்கிறேன் இந்தியா இந்த பயங்கரவாதிகள் இருக்காங்களா, Pakistan பயங்கரவாதிகள், அவங்க இருக்கிற இடங்களை நேரடியாக போய் அடிக்க வாய்ப்பு இருக்கிறதா அவர் கன்சிடர் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க Pakistan ராணுவத்தை பெருசாக எதிர்க்க வேண்டிய நிர்பந்தம் இப்போ இல்லை, அதனால இந்த பயங்கரவாதிகள் இருக்கிற இடத்த நேராக போய் அடிக்க வாய்ப்பு இருக்கிறதா இவர் சொல்றாருங்க. PM Modi இருக்கார்ல, இவர் ரொம்ப நிதானமாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறதாவும் அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. ஏன்னா பல பேர் குற்றச்சாட்டுல அடுக்குனாங்க, என்ன ஏதோ இது வரைக்கும் பாஜகவை திட்டிட்டு இருந்தவங்க, பிரதமர் மோடியை வசைப்பாடிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ ஏதோ அப்படியே அது மாதிரி மாறி பேசிட்டு இருக்காங்க, பாஜகவினராக மாறி பேசிட்டு இருக்காங்க அது இதுன்னு. ஏன் இது பாஜக அது இதுன்ற மேட்டர்லாம் கிடையாது. கண்ட்ரின்னு வந்தால் எல்லாம் ஒன்றா தான் இருக்கணும். நாடே இல்லாமல் போயிட்டா அப்புறம் மொழி, இனம், அப்புறம் இந்த கட்சி அந்த கட்சி இந்த சித்தாந்தம் அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கங்க. சென்ட்ரலில் இப்போ அவங்க தான் டெசிஷன் எடுக்கிற இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்க கூட இப்போ நம்ம பேக் பண்ணுறதா நம்ம எல்லாருக்குமே நல்லது, சேஃபு. ஜான் பால்டனுக்கு இது புரியுது, நமக்கு வந்து புரியணும். ஐநாவோட பொதுச் செயலாளரான ஆண்டோனியோ கட்டரஸ் ஒரு காலத்தில் இவருக்கான மவுசு இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுல அப்போ போச்சுங்க அவரோட மவுசு. ஏன்னா இஸ்ரேல் தடையே விதிச்சுது, ஏப்பா நீ எங்கள் நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு. எதுக்காக? யூதர்களுக்கு எதிராக பேசுறீங்க நீங்கள் அப்படின்ட்டாங்க. இவர் சொன்னது, ஏங்க போர் வேணாங்க, அங்கே பாலஸ்தீன மக்கள்லாம் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இது போல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாப்புல. இதுக்கு கடுப்பான இஸ்ரேலு, நீங்க என்ன எங்க மக்கள் கஷ்டப்படுறாங்க கொல்லப்படுறாங்க அதை பத்திலாம் பேசாம அவங்களுக்காக மட்டும் கரிசனப்படுறீங்க, நீங்க இஸ்ரேலுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க. ஐநால இருக்க முக்கிய நிர்வாகிகளுக்கு தடை வச்சாங்க இஸ்ரேலு. அப்பயே உங்களால் எதுவும் பண்ண முடியல, ஏதோ வெற்று அமைப்பா மாறிடுச்சுங்க ஐநான்றது. அதோட பொதுச்செயலாளர் போஸ்ட்டும் வெற்றா தான் இப்போதைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் பொதுச்செயலாளராக இருக்காரு, அவர் கருத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஆண்டோனியோ கட்டரஸ் இப்போ என்ன சொல்றாருன்னா, சிவிலியன்ஸை டார்கெட் பண்றது அன்அக்செப்டபுள்னு சொல்றாரு. இது எங்க நடந்தாலும் ஏற்க முடியாத ஒரு விஷயம்ன்றாப்புல. நம்ம எங்க டார்கெட் பண்ணோம் கேட்டீங்கன்னா, Pakistan பயங்கரவாதிகள் டார்கெட் பண்ணாங்களே, 26 அப்பாவி பொதுமக்களை கொன்னாங்க பார்த்தீங்களா பஹல்காம்ல, அதை தான் அவர் சொல்றாரு. அதை ஏற்றுக்க முடியாது. அந்த அட்டாக்கர்ஸ் கண்டிப்பா நீதியின் மொழி நிறுத்தப்படும், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா india pakistan இப்போ ஒரு எஸ்கலேஷன் நோக்கி போயிட்டு இருக்குல்ல, அது வேணாம், தயவு செஞ்சு போர்லாம் வேணாம், நீங்க முன் வச்ச காலை கொஞ்சம் பின் வச்சிருங்கன்னு ரெண்டு தரப்பையும் கேட்டுட்டு இருக்காரு Guterres. Military solution is no solution சொல்றாருங்க. அது என்ன உண்மைதான், இராணுவ நடவடிக்கைன்றது ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்காதுன்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இதுக்கப்புறமும் Pakistan ஐ விட்டுட்டே இருந்தா இன்னொரு முறை இன்னொரு பகல்காம் அட்டாக் ஒன்று நடக்கும். எதுக்கு அதை விடணும்? இப்போ ஒரு பயத்தை விதைச்சாதான் திரும்ப தொடறதுக்கு அவங்க அலறுவாங்க, அதுக்காக திருப்பி அடிச்சுதான் ஆகணும். எல்லாத்துக்கும் போர் முடிவு இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் போர் ஒரு சில விஷயங்கள்ல நம்ம பண்ணிதான் ஆகணும், தவிர்க்க முடியாத ஒண்ணுங்க.
அமைதின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஒரு போர் முடிஞ்சு அடுத்த போர் ஆரம்பிக்குதுல, அதுக்கு இடைப்பட்ட தூரத்தை தான் அமைதின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கும்பா. அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் போர் புரிவாங்க பார்த்தீங்களா, அந்த நாட்டை நோக்கி போர் வர வரைக்கும் அமைதி நிலவும். போர் வந்துருச்சுன்னா அமைதி போயிடும். ஸோ மனித வாழ்க்கை பூமியே இதான் மக்களே. அமைதி எந்த அளவுக்கு நிறைஞ்சு நிற்குது, அதுதான் நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும். ஆனால் அப்படிதான் நம்ம இவ்வளோ காலமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த அமைதியை கெடுக்கிறது தான் Pakistan ஓட குறியா இருந்துட்டு இருக்கு. அப்போ Pakistan உக்கு பதிலடி கொடுத்து அவங்க தூக்கத்தை தொலைக்கிறதுல நமக்கு எந்த தயக்கமும் கிடையாது, பண்ணி தான் ஆகணும். நல்ல விஷயம் தான் இவர் சொல்றது, நல்ல மனசுக்கு. ஆனால் எல்லா நேரங்கள்லையும் அமைதியாக பேசிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாதுங்க. சில நேரங்களில் மகாத்மா காந்திஜி நேதாஜியாக மாறலாம், தவறே கிடையாது. இப்போதைக்கு ஒரு சோர்சஸ் மூலமாக தகவல் ஒன்று கிடச்சிருக்கு. நம்ம முன்னாடி வீடியோவில் பேசியிருந்தோம்ல, ஐநா பாதுகாப்பு சபையில் க்ளோஸ்டு டோர் மீட்டிங் ஒன்று நடக்க போகுது இந்தியா Pakistan இடையில. அந்த மீட்டிங்கில் பல விஷயங்கள் காரசாரமாக முன்வைக்கப்பட போகுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த மீட்டிங்கில் என்னென்ன பேசியிருக்கான்னு சொல்லிட்டு இப்போ சோர்ஸ் இன்ஃபர்மேஷன் வெளியே வந்திருக்கு. என்னென்ன திரும்ப விஷயம் உள்ள நடந்திருக்கு, Pakistan ஐ கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க உள்ள. ஏன்னா எல்லா நாடுகளுக்கும் தெரியும், இப்போ விக்டிம் இந்தியா தான், பாதிக்கப்பட்டிருக்கிறது நாம தான். அந்த பாதிப்புக்கு காரணம் Pakistan பயங்கரவாதம். இவ்வளோ கொடுமைகளை பண்ணிட்டு எங்க மேல நியாயம் இருக்குன்ற மாதிரி பேச வராங்கன்னா மற்ற நாடுகள் இந்த யூஎன்எஸ்ல இருக்க மெம்பர்ஸ் கடுப்பாகாம இருப்பாங்களா என்ன? Pakistan உக்கு எதிராக பல கொஸ்டின்ஸை ஷூட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா கம்யூனல் ஆங்கிளில் கொஸ்டின்ஸ் நிறைய எழுப்பியிருக்காங்க Pakistan உக்கு எதிராக. இந்த லஷ்கர் இ தாய்பா இருக்குல்ல, இவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கிறது உண்மையா இல்லை உங்களோட கண்ணோட்டத்தில் பொய்யா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதிலை Pakistan இல் நேரடியாக கொடுக்கவே முடியல. அது ஏற்கனவே அந்த நாட்டோட பாதுகாப்புத்துறை அமைச்சரை ஒத்துக்கிட்டார், ஞாபகம் இருக்கா ஒரு சமீப இன்டர்வியூல? ஏங்க எவ்வளோ டிக்கெட்ஸாக அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்காக நாங்கள் பண்ணாத பயங்கரவாதமா அதை ஊட்டி வளர்த்துருக்கோன்ற விஷயத்த ஓப்பனாக ஒத்துக்கிட்டாப்புல. அப்பேற்பட்ட நாடுகிட்ட நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இதைத்தான் அங்கேயும் பதிலாக அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் Pakistan இழு இழுன்னு சவ்வாய் இழுத்துருக்கு. லஷ்கர் இ தொய்பாக்கும் அவங்களுக்கு தொடர்பு இருக்கு இல்லைன்ற விஷயத்த அவங்க டைரக்டா நோன்னு சொல்லாம சுத்தி வளைச்சு பேசியிருக்காங்க. இதுலேயே அங்கிருந்த மெம்பர்ஸ் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க என்ன தெரிந்தலவா Pakistan, அப்ப இருந்த மாதிரி தான் இன்னும் இருக்காங்கன்னு தெளிவாக தெரிய வந்திருக்கு. இந்த UNSC கிட்ட Pakistan இந்த ஃபால்ஸ் பிளாக் நரேட்டிவை செட் பண்ணி என்னென்னமோ கதைகளை கட்டினாங்க. ஆனால் அந்த மெம்பர்ஸ் நம்பல. அது என்னன்னா, இந்தியாவுக்குள்ளே இருந்து ஏதோ தாக்குதல் நடந்திருக்கு, இல்லைன்னா அவங்களே தவறுதலாக அடிச்சிருக்கலாம், இல்லை அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உள்நாட்டு அமைப்புகள் சார்ந்த இஷ்யூ வளர்ந்துருக்கலாம், பயங்கரவாதிகளே பண்ணியிருந்தாலும் அது நாங்கள் வளர்த்த பயங்கரவாதிகளே இருக்க வாய்ப்பில்லை, அது இதுன்னு என்னென்னமோ ஃபால்ஸ் பிளாக் நரேட்டிவ் அவங்க செட் பண்ணாங்க. இதை யூஎன்எஸ்ல இருந்த ஒரு மெம்பர் கூட ஏற்றுக்கல. ஏம்பா அவங்க நாட்டு மக்களை அவங்களே கொல்றதுக்கு அவங்க என்ன அவ்வளோ மனிதாபிமானம் இல்லாமல் இருக்காங்க? நீ பண்ணதை நீ ஒத்துக்கோ, எதுக்காக சுத்திக்கிட்டு இருக்கன்னு தான் கேள்வியை முன் வச்சாங்க. இது கூடவே Pakistan மிசைல் டெஸ்ட் இருக்குல்ல, இது ப்ளஸ் நியூக்ளியர் த்ரெட்டு, இது எல்லாமே நீங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது என்ன பண்ணும், இந்த இஷ்யூவை இன்னும் அடுத்த லெவலுக்கு எஸ்கலேட் பண்ணி விட்டுரும். ஸோ எஸ்கலேட்டரி ஃபேக்டர்ஸை எழுப்புறதே நீங்கள் தான் Pakistan மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க UNSCல. Pakistan அதுக்கு பெருசாக பதிலே கொடுக்க முடியல. ஏன்னா மிசைல் டெஸ்ட்லாம் அவங்களே எடுத்து எல்லாத்தையும் நியூஸாக வெளியிட்றாங்களே, அப்புறம் எப்படி மறுப்பாங்க, அவங்க கொடுக்குற நியூஸ் ஆச்சு. இது பார்த்தான்னு அணுகுண்டு இருக்கு பார்த்துங்க அப்படின்னு பயமுறுத்துறாங்களே, அதுவும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் பப்ளிக் ஃபோரம்லேயே. ஸோ எல்லாமே அங்கே பெரிய கேள்விகளாக முன்வைக்கப்பட்டுச்சு. ஸோ இப்போதைக்கு நிலவரம் என்னன்னா, இந்த ஐநா பாதுகாப்பு சபை உறுப்பினர்கள்லாம் இந்தியா பக்கம் தான் நிற்கிறாங்க. இந்த கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷனுக்கு மத்தியில் இன்னைக்கு காலையில் ஒரு 11 மணி வாக்குலங்க இந்த வீக்லி ஸ்கெட்யூல் ஹாட்லைன் கான்வர்சேஷனும் நடக்கும். வார வாரம் இது நடக்கும் எப்போவுமே. இந்தியா அண்ட் Pakistan உக்கு இடையில நடக்கிறது இது DGMO ஆஃபீஸர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது டைரக்டரேட் ஜெனரல் மிலிட்ரி ஆபரேஷன்ஸ், இந்த பிரிகேடியர் ரேங்க் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்களே அவங்க மட்டும் பேசுவாங்க. அப்பேற்பட்ட ஹாட்லைன் கான்வர்சேஷன் இப்போ நடந்திருக்கு. இது பெஹல்காம் அட்டாக்கு பிற்பாடு நடக்கிற மூணாவது கான்வர்சேஷன். இந்த சமீபத்திய சீஸ்ஃபயர் வயலேஷன் இருக்குல்ல, Pakistan எல்லையில அத்துமீறிட்டு இருக்காங்க பாருங்க, இது நடந்து இப்போ இந்த கான்வர்சேஷன் நடக்கிறது ரெண்டாவது முறை. இது மற்ற நேரங்களில் இந்த கான்வர்சேஷன் நடக்கிறதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு மக்களே. இதுல என்னென்ன விஷயங்கள் பேசியிருப்பாங்கன்றது அடுத்தடுத்து வெளிவர வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா Tibba Nangal and Kular road, SBS நகர் இருக்குல்ல பஞ்சாப்ல, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல, அந்த பகுதியில் SSOC, அதாவது ஸ்டேட் ஸ்பெஷல் ஆபரேஷன் செல், இந்த அமிர்தசரஸை பேஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க சென்ட்ரல் ஏஜென்சி கூட சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் ஆபரேஷனில் ஈடுபட்டாங்க. அதாவது இப்போ நாம இந்த பஹல்காம் தீவிரவாதிகளை தேடிட்டு இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இன்னும் இது போல எத்தனை தீவிரவாதிகள் எந்தெந்த இடத்துல லான்ச் பேட்ஸை வச்சு ஃபுல்லாக அட்டாக் நடத்த ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்க, இவங்களை ஃபுல்லாக தேடி களை எடுக்கணும்ல, அந்த ஆப்ரேஷனை முன்னெடுத்தாங்க. இதில் ரொம்ப குரூஷியலான ஒரு லான்ச் பேடை கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கேருந்து ரெக்கவரி பண்ணியிருக்காங்க பாருங்க ஆயுதங்கள். அதை காட்டுறேன் நானே உங்களுக்கு தெரியுதா? இது எல்லாம் அந்த லான்ச் பேட்ஸ்ல இருந்து கண்டெடுக்கப்பட்ட ஆயுதங்கள். 2 ராக்கெட் ப்ரொப்பல்டு கிரானைட்ஸுங்க, RPGன்னு சொல்லுவாங்க பாருங்க, 2. இது கூடவே 2 IEDs, அதாவது இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் சொல்லுவாங்களே, அது 2. இது பத்தாதுன்னு P-86 hand grenades இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட 5 அந்த இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க. இது பத்தாதுன்னு வயர்லெஸ் கம்யூனிகேஷன் செட்டு ஒன்றுத்தையும் அங்கேருந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு லான்ச் பேடுங்க, சின்ன மைனர் லான்ச் பேடுன்னு சொல்றதுலயே இவ்வளோ விஷயங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் நம்ம நாட்டை சுற்றி நம்மளுக்கு த்ரெட்டை கொடுக்க எவ்வளோ லான்ச் பேட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் களை எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பஞ்சாப் போலீஸ் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்க நாங்களோட முதற்கட்ட விசாரணையில் நாங்கள் சொல்லணும் அப்படின்னா, இந்த லான்ச் பேட்ஸை பேஸ் பண்ண பயங்கரவாதிகள் இருக்கானுங்களே, இவனுங்க Pakistan ஓட ISI and இன்னும் சில டெரர் அவுட்ஃபிட்ஸ் இதோட பக்கத்துணையோடு இயங்குறவனுங்கன்னு பஞ்சாப் போலீஸ் சைடில் சொல்கிறாங்க. ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இந்த விஷயம் தான் இப்போ கிடச்சிருக்கான். இது கூடவே இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்கானுங்களா பஞ்சாப்ல, அவனுங்களை ரிவைவ் பண்ணுறதுக்காக தான் இது போல் லான்ச் பேட்ஸ் இங்கே கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்லீப்பர் செல்ஸை பற்றி எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஓகே, அதை பற்றி எக்ஸ்பிளேஷன் வேண்டாம். இந்த இன்வெஸ்டிகேஷன் இப்போ இன்னும் பெருசாக போயிட்டு இருக்குங்க. அது முழுசாக முடியட்டும், நாங்கள் அடுத்த கட்ட தகவல்களை கொடுக்குறோன்னு பஞ்சாப் போலீஸில் இப்போ சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக நாளைக்கு நம்ம நாட்டில் மாக் ட்ரில் கண்டக்ட் பண்ணப்படுறதுல கிட்டத்தட்ட 244 மாவட்டங்களில் இந்த மாக் ட்ரில் சார்ந்து ப்ரிலிமினரி ஒர்க் எல்லாத்தையும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் சிடிடி, அதாவது சிவில் டிஃபென்ஸ் டிஸ்ட்ரிக்ஸ் இப்படி கேட்டகரைஸ் பண்ணப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. இது எல்லாம் பேஸ் பண்ணி எஸ்டிஆர்எஃப் பர்சனல்லாம் களமிறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் முதற்கட்டமாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்குல்ல, அங்கே மாக் ட்ரில் சார்ந்து எல்லாம் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி ஸ்கூல்ஸ்லாம் போயிருக்காங்க அந்த சைடில். அங்கே போயிட்டு பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க பல விஷயங்களை. இந்த இஷ்யூ பெருசாகுது அப்படின்னா, போர் வெடிக்குது அப்படின்னா, இங்கே எதிரிகள் வராங்கன்னா நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக்கணும், அவசர காலங்களில் செய்ய வேண்டிய முதலுதவிகள் என்னென்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ட்ரில்லையும் அவங்க கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே ஆல்ரெடி நம்ம நாளைக்கு பண்ண போகிறோம், பட் ப்ரிப்பேர்ட்னஸ் சார்ந்து இப்போ ஒரு சில இடங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காட்சிகள் இருக்குல்ல, இந்த எஸ்டிஆர்எஃப் வீரர்கள் அங்கே போனது, அதுக்கப்புறம் நடந்த அந்த ஒரு சில ஒத்திகைகள், இதெல்லாத்தையும் நீங்களே பாருங்க மக்களே.
ऐसे बस बस ऐसे ही करते हैं ना हम लोग, करते हैं हम लोग। छोड़ो, कहने का एक करने का मतलब क्या है, हम लोग अक्सर ऐसा ही करते हैं। आप सुने, आप सिविल तीसरा पैर आप मेजर स्टेबल है, फिर तीसरा पैर आपको नहीं करना, आपको इस तरह से चलना है। कहना क्या है मुंह से आपको और एक लफ्ज कहना है, वो ये है अंदर है कोई।
Pakistan உக்கு நாம மிலிட்டரி ஆக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி டிப்ளமேட்டிக்காக பல ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சு ட்ரேடு சார்ந்த பெரிய ஆப்பை வச்சோம். இது பத்தாதுன்னு நதிநீர் இஷ்யூ இப்போ பெருசாக போயிட்டு இருக்கா. ஜம்முவோட Baglihar and Salal hydro electric dams இருக்குல்ல, இந்த செனாப் ரிவரை பேஸ் பண்ணி கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே Pakistan உக்கு போக வேண்டிய நீர், இதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்த நீர் எந்த அளவுக்கு ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்குன்றது கிளியர் கட்டாக விஷுவலோடு இப்போ வெளியே வந்திருக்குங்க. இதோட இம்பாக்ட் என்ன தெரியுமா இருக்கு? இப்போ இந்த நீர் Pakistan உக்குள்ளே எங்கெங்கெல்லாம் பாஞ்சுக்கிட்டு இருந்துச்சோ அந்த இடங்கள்ல வறண்டு காணப்படுது.
இது வரைக்கும் அங்கிருந்த மக்கள் பெருசாக பார்க்காத காட்சி என்ன தெரியுமா? அங்கே நடக்கிற காட்சி இப்போ நடக்கிறாங்க. அங்கே நீர் ஓட வேண்டிய இடத்துல மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா என்ன நினச்சதோ இப்போ அது நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய வறட்சி அங்கே இன்னும் ஒரு சில நாட்கள் சார்ந்து ஏற்பட்டுரும்னு நினைக்கிறேன். இந்தியா இப்போ இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்களே, தண்ணியை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணுறது. இதை தொடர்ந்து ஹைட்ரோ ப்ராஜெக்ட்ஸை அங்கே ஏற்படுத்தலாம்ன்ற இனிஷியேட்டிவும் அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ நாம் என்ன நினச்சோமோ அது பர்ஃபெக்டாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஹிஸ்டாரிக் வியூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த காட்சி, அந்த அணை சார்ந்த காட்சி, அதை இப்போ பாருங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். Pakistan ஐ அடிக்கிற அடியில் இந்த நன்றி கெட்ட வங்கதேசம் இருக்குல்ல, அது அலறணும். இந்தியாவுக்கு எதிராக பேசவே கூடாதுன்னு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தோணணும். அப்படி இல்லை Pakistan மாதிரி நாங்களும் பயங்கரவாத தேசமாக மாறி நாளை பின்ன இதே போல் லான்ச் பேட்ஸை கிரியேட் பண்ணி டெரர் அட்டாக்கை நடத்துவோன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா அதை நினைக்கும் போதே முடிச்சு விட்டுருங்க வங்கதேசத்தெல்லாம். ஏன்னா நம்ம நினச்சி உருவான நாடு அது. இப்போ நமக்கு எதிராக திரும்புது லைட்டாக. ஸோ இந்த நேரம் Pakistan அடிக்கிற அடி அவங்களுக்கு விடுற பெரிய மரண அடியாக இருக்கும் வங்கதேசத்துக்கு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.